பார்வையற்ற தம்பதி இறங்குவதற்கு முன் பேருந்தை இயக்கி விபத்து ஏற்படுத்திய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜான் பிரிட்டோ இணைப்பில் உள்ளார். ஜான் பிரிட்டோ, முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் ஹரிணி. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அடுத்த திப்பசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமதாஸ். இவரது மனைவி விசாலாட்சி. இருவரும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள். இந்த நிலையில் இருவரும் வேலூரிலிருந்து பள்ளிகொண்டாவிற்கு அரசு பேருந்தில் இன்று காலை பயணித்துள்ளனர். இதில் ராமதாஸ் பேருந்திலிருந்து இறங்கியவுடன் அவரது மனைவி விசாலாட்சி பேருந்திலிருந்து இறங்குவதற்குள்ளாகவே ஓட்டுநர் பேருந்து இயக்கியதால் விசாலாட்சி கீழே விழுந்து காயமடைந்தார். இந்த நிலையில் இது சம்பந்தமாக அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் ராமதாஸ் ஆகியோர் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக அவரிடம் விளக்கம் கேட்டபோது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகிய இருவருமே அலட்சியமாக பதில் அளித்ததோடு அவர்களை மனம் புண்படும்படியாக பேசியதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் இது தொடர்பான தகவல் வைரலான நிலையில் தற்பொழுது அந்த பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் செந்தில் மற்றும் நடத்துனர் பிரபு ஆகிய இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். வேலூர் போக்குவரத்து கழக மேலாளர் கணபதி இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஹரிணி,
விவரங்களுக்கு நன்றி ஜான் பிரிட்டோ.